World Cup என்னடா சூடு பிடிக்காம போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாகிஸ்தான் ஏ நாங்கள் இருக்கோம், நாங்கள் ஆரம்பிச்சு வைக்கிறோம், நாங்கள் போடுறோம் விதைய அப்படின்ற மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு சம்பவம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சம்பவம் செஞ்சது யார் அப்படின்னு சொன்னால் அது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. இந்த ஒரு பேரை வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் கிரிக்கெட்டில் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் அந்த ஒரு டீம் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் டீமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாக சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி ஒரே மேட்ச்சில், அதுவும் இந்த ஒரு மேட்ச் சூப்பர் ஓவர் வரைக்கும் போயிருக்கு அப்படின்றத பாருங்கள். டோட்டலாக வேற லெவல் ஒரு எக்ஸைட்மெண்ட்டான மேட்ச்சு. முக்கியமாக இந்தியாவை பின்தள்ளி யுனைடெட் ஸ்டேட் நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க ஒரு குரூப்பில். ஸோ எப்படியெல்லாம் வந்து ஒரு கேம் மாறும் அப்படின்றத இந்த ஒரு வேர்ல்ட் கப்பில் பார்க்கும்போது தெரிஞ்சுச்சு. ஸோ புதுசாக டீமை உள்ளே கொண்டு வராங்கப்பா, டைம் வேஸ்ட்டு, நம்ம நினச்சவங்க தான் வரப்போகிறாங்க இப்படிலாம் நினச்சிட்டு இருக்கும்போது பாகிஸ்தானை நீ போ, நீ வேர்ல்ட் கப் விட்டு வெளில போயிடுவ அப்படின்ற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுதுன்ற போது நிச்சயமாக ஒரு அன்பிலீவபிளான மேட்ச்சு. பாகிஸ்தான் வீட்டுக்கு நடைய கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இந்த ஒரு வேர்ல்ட் கப்ல இருந்து. ஸோ இன்னைக்கு இந்த ஒரு மேட்ச் பாகிஸ்தான் வாசஸ் யூஎஸ்ஏவோட ஹைலைட்ஸ் கொண்டு புரியும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். முக்கியமாக சூப்பர் ஓவரில் நடந்த த்ரில்லரு, பாகிஸ்தான் செஞ்ச சொதப்புகள் எல்லாருமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது யூஎஸ்ஏ. பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக பவுல் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்லாம் அடிக்க திணறினாங்க அப்படின்றதான் உண்மை. ஸ்டார்டிங்லேயே முகமது ரிஸ்வானா இருக்கட்டும், உஸ்மான் கான் இப்படின்னு சொல்லி பேக் டு பேக் விக்கெட் இழந்தாங்க. ஸோ டோட்டலாக ஒரு மிகப்பெரிய அடியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட பவர் பிளேக்குள்ளேயே மூணு விக்கெட் இழந்து மினிமமான ரன்ஸ் கூட அடிக்க முடியாமல் திணறிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு டஃப்பான சுச்சுவேஷனாக போயிட்டு இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் பாபர் அசாம் ஒரு கேப்டனாக ஓரளவுக்கு நின்று டீசெண்டாக ஆடி கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் ஷதாப் கானுமே வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு ஃபார்ட்டி போட்டிருந்தாரு. ஸோ அவங்க அடித்த ஒரு ஸ்கோர் தான் ஓகே, ஒரு டீசெண்டான ஸ்கோருக்கு இன்றைக்கி அடிக்க முடியும்பா அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அதை தொடர்ந்து ஃபினிஷிங் லைஃப் இஃப்திகார் அஹமத், ஷஃபீன் அஃப்ரிடி அவங்கெல்லாம் ஓரளவுக்கு டீசெண்டான பெர்ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. அஃப்ரிடி இந்த அளவுக்கு அடிப்பாரான்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவர் அடித்த ஒரு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் இருபத்தி மூணு ரன்கள் தான் பாகிஸ்தானுக்கு ஒரு ஃபைட்டிங் டோட்டலில் கொடுத்துச்சுன்னா பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு ரொம்பவுமே மோசமாக அவங்களோட பேட்டிங் லைன் ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. அதை தொடர்ந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் கனடாவுக்கு எதிராக எக்ஸலண்ட்டாக ஆடி வந்துட்டாங்க. ஸோ அது கனடா, இது வந்து பாகிஸ்தானில் அவ்வளோ ஈஸியாக சொல்லிட முடியுமா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இது எங்கள் சொந்த மண்ணில் நாங்கள் எங்களோட பெஸ்ட்டை காட்டுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க எக்ஸலண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டீஃபன் டெய்லர் அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ணல, ஒரு பன்னெண்டு ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பார். பட் இருந்தாலுமே ஓப்பனிங் பவர் பிளேயில் விக்கெட் இழக்காமல் ஒரு டீசெண்டான ரன் தான் அடிச்சிருந்தாங்க. அதை தாண்டி கேப்டன் மோனக் பட்டேல் எக்ஸ்ட்ரா நிறையா ஒரு பிளே கொடுத்துருந்தாரு. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஸ்டார்டிங்லேருந்து ஆல்மோஸ்ட் எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டீமுக்காக நின்று நல்லா ப்ளே பண்ணார். ஒரு ஃபிஃப்டியுமே போட்டு கொடுத்து பாகிஸ்தான் பவுலருக்கு ஒரு மிகப்பெரிய டஃப் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்ட்ரி கோஸ் அவர் ஒரு முப்பத்தஞ்சு ரன்கள். முக்கியமாக பலரோட ஹீரோவாக திகழ்ந்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆரன் ஜோன்ஸ். ஸோ இவர் தான் கனடாவுக்கு எதிராக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா நிறையா சிக்ஸஸ் அப்படி இப்படின்லாம் அடித்து ஒரு சேசிங்கில் அதிகப்படியான ரன்கள் அடித்த ஒரு பிளேயர் அப்படின்ற ரெக்கார்டுமே வச்சுருந்தார். யாருப்பா இவர் அப்படின்னு சொல்லி பலருமே தேடிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக இன்றைக்கி பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கு எதிராகவும் எக்ஸ்ட்ரா நிறையா ப்ளே பண்ணாருங்க. ரெண்டு சிக்ஸு ரெண்டு பவுண்டரி அடித்து பாகிஸ்தானை அலற விட்டார் அப்படின்னு தான் சொல்லும். எக்ஸ்ட்ரா நிறையான ஒரு பிளே. பாகிஸ்தான் பவுலர்ஸ்லாம் திணறினாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவர் அந்த பக்கம் விட்டு மற்ற பேட்ஸ்மேனை ப்ளே பண்ண வைக்கலாம்லாம் பார்த்தாங்க. பட் ஆரன் ஜோன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமாக என்ன தான் சிக்ஸ் பவுண்டரிஸ் எல்லா பாலும் அடிக்க முடியல அப்படின்னாலும் ரன்னிங் பிட்வீன் the wickets வந்து மறக்காமல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய விக்டரிக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்றத சொல்லலாம். யூஎஸ்ஏ ஸ்டார்டிங்கில் ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் போச்சு. பட் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாகிஸ்தான் செமையாக கம்பேக் கொடுத்து வந்துட்டே இருந்தாங்க. ஓ, பாகிஸ்தான் பக்கம் திரும்புதே அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கும் போது கடைசி ஓவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துச்சு. ஓகே, டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு பதினாறு ரன்கள் அடித்து வின் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது யூஎஸ்ஏ எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி சிக்ஸு பவுண்டரிலாம் அடித்து முக்கியமாக கடைசி ஒரு பாலுக்கு ஐந்து ரன்கள் தேவை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். சிக்ஸ் அடித்தா வின்னு, ஃபோர் அடித்தா சூப்பர் ஓவர் அப்படின்ற போது ஃபோர் அடிப்பாங்க. அந்த இடத்துல சூப்பர் ஓவர் நடக்கும். பா, சான்ஸே கிடையாது. சூப்பர் ஓவர் வரைக்கும் ஒரு மேட்ச் த்ரில்லிங்காக போகுது அப்படின்ற போது அது ஒரு வேறு லெவலில் ஒரு த்ரில்லை கொடுக்கும். ஸோ சூப்பர் ஓவர் அப்படின்னு சொல்லி வந்த உடனே எல்லாருமே நினச்சது பாகிஸ்தான் எப்படியோ போராடி வந்துட்டாங்கப்பா, இனிமேல் சூப்பர் ஓவரில் அவங்க தான் ஒரு டாப் டீம் அடித்து வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சாங்க. பட் அங்கே யூஎஸ்ஏ வேற ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. முக்கியமாக யாரை இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஆரன் ஜோன்ஸ். அவர் தான் மலை போல நம்பி அவரை இறக்கி விட்டாங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நின்று ஒரு மேசிவான ஒரு ஃபோர் அடித்தார். அவர் ஃபோர் அடித்ததை தாண்டி பேக் டு பேக் சிங்கிள்ஸ் டபுள்ஸ்னு எடுத்துக்கிட்டே இருந்தார். முக்கியமாக முகமது அமீர் வந்து எக்ஸலண்ட்டாக பவுல் பண்ணியிருந்தார். ஒரு பத்தொன்பது ஓவர் போட்டு யூஎஸ்ஏ வந்து அந்த ஒரு வின்னிங் ஸ்டேஜ்லேருந்து தடுத்ததே வந்து அது அவர் தான். ஸோ அவர் ஒரு சூப்பர் ஓவர் போட்டு எப்படியாவது மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சாங்க. பட் அவர் போட்ட வைடு கிட்டத்தட்ட ஒரு மூணு வைடை போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மூணு வைட்டில் வைட்டில் ஒரு run, running between the wickets வந்து ஒரு ரன்னு, டோட்டலாக ரெண்டு ரன் இப்படியே மூணு வாட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஃபீல்டில் ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லை, ஒரு டோட்டலாக வந்து ஒரு குழப்பத்திலே தான் வந்து பாகிஸ்தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ ஃபைனலாக யூஎஸ்ஏ என்னதான் பதினோரு ரன் அடிச்சிருந்தாலும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு எக்ஸ்ட்ராஸ்னால மொத்தமாக பதினெட்டு ரன்கள் அடிச்சிருப்பாங்க. ஸோ அதை தாண்டி இது ஒரு மிகப்பெரிய டார்கெட்டாக பாகிஸ்தானுக்கு இருக்க போகுது அப்படின்றதுல எந்த வித ஆட்சேபனையுமே இல்லை. ஸோ முக்கியமாக இஃப்தகீர் அகமது மற்றும் ஷதாப் கான் அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஸோ அவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பவுண்டரி அடிச்சிருப்பாங்க, முக்கியமாக ஒரு லக்கி பவுண்டரியும் கிடச்சிருக்கும். பட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் அவங்களால அந்த ஒரு மேட்சை வின் பண்ண முடியலை. யூஎஸ்ஏ சூப்பர் ஓவரில் ஐந்து ரன் வித்தியாசத்தில் இந்த ஒரு மேட்சை வின் பண்ணி டேபிள் டாப்பில் இந்தியாவை வந்து பின்தள்ளி நம்பர் ஒன் இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் இனிமேல் இந்தியா கூட வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அப்படி அவங்களால வின் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு உலகக்கோப்பையை விட்டு சீக்கிரமாக வெளியில் போயிடுவாங்க, முதல்ல வெளில போயிடுவாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. Hats off to USA. நிச்சயமாக இன்னுமே வந்து யூஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் ரொம்பவுமே பிரகாசமாக இருக்குது அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படின்னு தெரிய வருது. செமையாக ஷைன் ஆகிட்டு வராங்க. பல இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட எக்ஸலன்ஸை ப்ரூவ் பண்ணி இன்றைக்கி இந்த ஒரு விக்டரி அடைஞ்சிருக்காங்க. சூப்பர் ஓவர் வந்ததுமே தோற்றுருவாங்களோன்னு சொல்லி நினச்சோம். பட் பாகிஸ்தான் பண்ண மிஸ்டேக்கை இவங்க வந்து சரியாக எடுத்துக்கிட்டு அவங்களுமே எக்ஸ்ட்ரா நிறையா ப்ளே பண்ணி இந்த ஒரு மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யூஎஸ்ஏவோட இந்த ஒரு மிகப்பெரிய விக்டரி பாகிஸ்தானுக்கு சரியான ஒரு அடி. இந்த உலகக்கோப்பையில் இந்தியா கூட செலக்ட் ஆக போகிற ரெண்டாவது அணியாக யூஎஸ்ஏ இருக்குமா, இல்லை பாகிஸ்தான் இந்தியாவை பீட் பண்ணி ஏதாவது பண்ணி உள்ளே வந்துடுவாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பாகிஸ்தான் அடி வாங்கினதை பற்றியும் யூஎஸ்ஏவோட எக்ஸலண்ட்டான அந்த ஒரு பெஸ்ட் நாக்கை பற்றியும் உங்களோட பாராட்டுக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.